மயிலாடுதுறை மாவட்டம் பூம்புகார் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட செம்பனார்கோவில் வடக்கு, தெற்கு மற்றும் தரங்கம்பாடி பேரூராட்சிக்குட்பட்ட பூத் முகவர்கள் ஆலோசனை கூட்டம் மயிலாடுதுறை மாவட்ட கழக செயலாளர், பூம்புகார் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் எஸ். பவுன்ராஜ் அவர்கள் தலைமையில் நடைபெற்றது. இக்கூட்டத்தில் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர்கள் ரங்கநாதன், சந்திரமோகன் மற்றும் ஒன்றிய கழக செயலாளர் வி.ஜி. கண்ணன் அவர்கள், பேரூராட்சி செயலாளர் கிருஷ்ணசாமி அவர்கள் மற்றும் கபடி பாண்டியன் அவர்கள், மாவட்ட தகவல் தொழில்நுட்ப பிரிவு செயலாளர் எம்.எஸ். பிரேம்குமார் அவர்கள், சுந்தர்ராஜன் அவர்கள், மாவட்ட இளைஞரணி செயலாளர் நாஞ்சில் கார்த்தி அவர்கள், மாவட்ட அம்மா பேரவை செயலாளர் எம்.ஆர்.எஸ். சங்கர் அவர்கள் மற்றும் கழக நிர்வாகிகள், தொண்டர்கள் கலந்து கொண்டனர்.
உங்க கையில இருக்கு. உங்க ஊராட்சி இருக்கிற நிர்வாகி தலைவர் யாராச்சும் இருந்தாலும் அவங்க கையில கொடுத்துட்டு போறாங்க ஒன்றிய செயலாளர். அதை வாங்குங்க. அதை வாங்கி அந்த ஓட்டர் லிஸ்ட கரெக்டா வெரிஃபிகேஷன் பண்ணுங்க. முதல்ல நம்ம அதிமுக கட்சிக்காரனுக்கு ஓட்டு இருக்கான்னு முதல்ல பார்க்கணும் நீங்க. அதுக்கப்புறம் திரும்ப இறந்து போனவங்க யாரு, இந்த ஊர்ல இறந்தவங்க யாரு, அதை எடுக்கணும், லிஸ்ட் எடுக்கணும். அதே போல ஊரை விட்டு வேற ஊருக்கு குடி அமர பயந்து போயிட்டாங்கன்னா அவங்க யாராரு, அதே போல வெளிநாட்டு போனவங்க யாரு, அதே வைக்கணும். தயவு செய்து நம்முடைய இயக்கத்தில் இருக்கிற நிர்வாகிகள் நீங்க எல்லாருமே தவறான வார்த்தை அந்த இடத்துல பேசும்போது எனக்கே மனசு கஷ்டமா இருக்கும். இல்ல அவன் சின்ன பையன் ஓட்டு இல்லை, நான் சொல்லி போயிடுவான். அந்த வார்த்தையை தயவு செய்து சொல்லாதீங்க. தலைவர் புரட்சித்தலைவர் எம்ஜிஆர் ஆட்சி ஆரம்பிக்கும் கட்சி ஆரம்பிக்கும் கொண்டாடி லிஸ்ட் எடுத்து கொடுத்தீங்கன்னா, ஆனா அடுத்த 6 மாதத்துல இயக்கம் ஆரம்பிச்சு 6 மாதத்துல ஆட்சி பிடிச்ச இயக்கம் அதிமுக புரட்சித்தலைவர் எம்ஜிஆர். அந்த வரலாறு நீங்க மறக்க முடியாது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Action4 News சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. கூடவே பெல் பட்டனை அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.